கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆம், கர்த்தர் நமக்கு முன்பாக போனால் நிச்சயமாக கோணலான வழி செவ்வையாக்கப்படும், கரடான பாதை சமமாக்கப்படும். இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக யோவான் ஸ்நானகன் சென்றது போல் நமக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக நமக்கு முன்பாக இயேசு கடந்து செல்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நீங்கள் போகிற பாதையிலே உங்களுக்கு முன்பாக இயேசு கடந்து செல்வார். நிச்சயமாக அநேக சாட்சிகளை கேட்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, நீர்தாமே பிள்ளைகளுக்கு முன்பாக கடந்து சென்று கோணலான பாதையை செவ்வையாக்க போகிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.